Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோடை விடுமுறை முடிந்து பள்ளி இன்று துவங்கிய நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வருகை தந்தனர். தமிழகம் முழுவதும் பள்ளிகள் தேர்வு முடிந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடுத்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஐந்தாம் தேதி பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்பட இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பள்ளிகளும் கோடை விடுமுறை முடிந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வருகை தந்தனர். கோடை விடுமுறை முடிந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு பள்ளி திறந்ததால் காஞ்சிபுரம் அடுத்த ஓரிக்கை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் கோடை முடிந்து வரும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மோட்டு பட்லு, விக்கி மவுஸ் போன்ற குழந்தைகளை கவரும் வகையில் பேண்ட் வாத்தியங்களுடன் பூ, சாக்லேட் கொடுத்து உற்சாகமாக நடனமாடி வரவேற்றனர். குழந்தைகளை கவரும் வகையில் கார்ட்டூன் வேடம் அணிந்து குழந்தைகளை வரவேற்ற நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
போட்டோ எதனா ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இருக்கா?